Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சில நேரத்தில் நாம் தவிச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய உயிருக்கு உயிரான உறவுகள் கூட நம்மளை கண்டுக்காம இருக்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கும். அந்த நேரத்தில் நம்மால் உயிரை விடவும் முடியாது, உயிரோட இருக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு குழப்பங்கள் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நாம் செஞ்சு நாம் மனசை அமைதிப்படுத்தலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சாலும் எல்லா முயற்சிகளும் கடைசியில் தோல்விகளை மட்டுமே முடியும். நம்ம சாயப்பா கிட்ட கதறுவோம், கதறினாலும் பதில் இருக்காது. சில நேரத்தில் சாயப்பா இருக்காரா இல்லையான்னு தெரியாத அளவில் நம்மளோட மனசு ஒரு மாதிரி திகில் அடைஞ்ச மாதிரியே இருக்கும். எல்லா நேரத்திலையும் சாயப்பா ஓடோடி வருவார். ஆனால் சொல்ல முடியாத துயரத்தில் நாம் இருக்கும்போது சாயப்பா இருக்கிறாரா, நம்மளை நோக்கி வராரா, ஏன் அமைதியாக இருக்காரு, ஏன் என்னை இப்படி வந்து படுத்தி எடுக்கிறாரு அப்படின்னு நாம் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் எந்த கேள்விகளுக்கும் பதில்களே இருக்காது. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் நாம் என்ன முடிவு எடுக்கிறோமோ அது வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்து இந்த ஆடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் மனசில் ஆயிரம் கேள்விகள், ஒரு கேள்வி ரெண்டு கேள்வினா சாயப்பா ஓடோடி வந்து பதில் சொல்லுவார். ஆயிரம் கேள்விகள் உங்கள் மனசில் ஒரே நேரத்தில் நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் எந்த பதிலை உங்களுக்கு சொல்ல முடியும்? இதை நம்ம யோசித்து பார்க்கணும்ல. நம்ம மனசில் எழக்கூடிய எண்ணங்கள், கேள் கேள்விகள் சாதாரணமாக ஒன்று ரெண்டு இல்லை.
நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் என்னென்ன துன்பத்தை எல்லாம் அனுபவிச்சு வந்திருக்கோமோ, அப்ப என்னென்ன கேள்விகள் எல்லாம் நம்ம கேட்டோமோ அத்தனை கேள்விகளும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க வரும்போது உங்க மனசு ஒரே நேரத்துல லட்சம் கேள்விகளை கூட கேட்கும். எனக்கு தெரிஞ்ச லட்சமே ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே இருக்கும். அப்போ மனசு குழப்பமடையும் போது அமைதியை கடைபிடிக்கிறத தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனா குழப்பத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் வாழ்க்கையை வீணாக்கும், வாழ்க்கையோட வளர்ச்சியை கெடுத்துடும். உங்க வெற்றி என்னன்னு தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்களை அது உருவாக்கும். வாழ்க்கையில இந்த இடத்துல நீங்க பயப்படணும். நாம இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகளை வரும்போது நாம இப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தா வாழ்க்கை வீணாகும் அப்படின்னு நீங்க நிச்சயமா பயப்படணும். முதல்ல ஒரு தீ எரியுதுன்னா அந்த தீயில எண்ணெய் விட ஊற்றக்கூடாது, நெய் ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம் மறுபடியும் தீ எரியும். அதை முதல்ல அணைக்கணும், நீர் ஊற்றி அணைக்கணும். ஆனால் நாம குழப்பத்தில் என்ன முடிவுகள் எடுத்தாலும் எரியிற தீயில மறுபடியும் அதை மேலும் எரியணுன்றதுக்காக அதை எரிய வைக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்கிறோம். அது எல்லாமே எரிஞ்சு நாசமாக போகுது. அப்போ குழப்பமான மனதில் அமைதி வர வரைக்கும் பொறுத்து இருக்கணும். இந்த இடத்துல அமைதி மட்டுமே நீங்க கடைப்பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துல அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் வரும். அந்த பதிலே தெளிவான பதில். அந்த பதிலே உங்க வாழ்க்கையில உயர்த்துவதற்கான ஒரு பதில். இதை தாண்டின வெற்றி வேற எதுலையுமே இல்லை. அப்ப இன்னைக்கு ஏன் இத்தனை பேர் வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே அந்த கன்ஃபியூஷனான மைண்டில் எடுத்த முடிவு. முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதனோட விளைவுகள் மோசமாக இருக்கும்போது சாய்பா கிட்ட வந்து நம்ம மறுபடியும் கதறி அழுதுகிட்டே இருக்கோம். இதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது நம்ம வாழ்க்கையில.
அப்போ முதல்ல உங்க மனசை அமைதிப்படுத்துவதில் நீங்க வெற்றி பெறணும். அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறதுன்றதை யோசிக்கணும். அப்போ யோசிச்சு எடுக்கிற முடிவுகள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா திருப்திகரமா இருக்கும். அது எஸ்ஸோ நோவோ, ஆனா உங்களுக்கு வெற்றி மட்டுமே. இது எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடியது, உங்களுக்கு மட்டும் இல்லை. உங்களுக்கு வரலாம், எனக்கு வரலாம், வந்திருக்கலாம், இல்லை வரப்போகலாம். ஆனா எல்லாத்தையும் எதிர்கொள்வதற்கு நம்ம மனநிலை தயார்படுத்தணும். அதுக்கு தான் இங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் தான் இந்த விஷயங்கள். அப்போ அவங்கள அமைதிப்படுத்த சொல்லியிருக்க. இந்த அமைதி கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவை நிச்சயமா கொடுக்கும். வாழ்க்கையில நாம எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை வாழுவது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம எதிர்பார்த்த மாதிரி மற்றவங்களும் இருக்க முடியாது, நாமளும் நாம எதிர்பார்த்த மாதிரி இருக்க முடியாது. நீங்க நினைக்கிறீங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும், எப்பயுமே சாய்பாக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யணும், பெற்றவங்க கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க, அப்படிலாம் இருக்கணும்னு. ஆனா எத்தனை பேரு இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறாங்க? நீங்க மற்றவங்க உங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலைன்னா அவங்க மேல கடுமையா கோவப்படுறீங்க. சரி, கரெக்டு. என்னைக்காவது உங்க மேல நீங்க கடுமையா கோவப்பட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? நாம எதிர்பார்த்த மாதிரி நாமளே நடக்க முடியல, அப்போ மற்றவங்க எப்படி நடப்பாங்க அப்படின்ற ஒரு தாட்டு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு யார் மேலேயும் வெறுப்புகள் வராது. விரோதிகளை வளர்த்துக்கிட்டே இருப்பது சந்தோஷம் இல்லை. விரோதிகளையும் நண்பனாக்கிக்கிறது தான் சந்தோஷம். எல்லா மனுஷங்க மேலேயும் விரோதம் பகை வளர்க்கவே கூடாது. அது அழிவை மட்டும்தான் தரும். நீங்க பாருங்க, நம்ம வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சண்டை, சொந்தத்துல சண்டை, நண்பர்கள் கிட்ட சண்டை, வேலைக்கு போற இடத்துல சண்டை, போற வழியில வர வழியில வண்டி யாராவது நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஓட்டலை அப்படின்னா அவங்க மேல சண்டை. அப்ப எந்த இடத்துல நம்ம அன்பா இருக்கோம் யோசிச்சு பார்த்தீங்களா? எந்த இடத்துல நம்ம மனசு அமைதியா இருக்கு? எந்த நேரத்துல நீங்க உங்களை சாந்தப்படுத்திக்கிறீங்க?
தொடர்ந்து இப்போ ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. உங்க மனசுல அமைதியை ஏற்படுத்தல, ஒரு பெரிய குழப்பத்தை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த குழப்பங்கள் தான் உங்க வாழ்க்கையில சாயப்பா பதில் கொடுக்கிறாரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அந்த குழப்பங்கள் உங்க அறிவையும் உங்க கண்ணையும் மறைக்குது. அதுக்காக எப்பயுமே அமைதியா இருக்கணும் அப்படின்னு நான் இருக்க சொல்லல. என்னைக்கு கோபத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கீங்களோ அந்த நேரத்துல கொஞ்சம் அமைதியா இருக்க முயற்சி பண்ணுங்க. எப்பயுமே அமைதியா இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவ்வளோ சீக்கிரம் அது நடந்துடாது, கொஞ்ச நாள் ஆகும். நம்ம அன்பே சார் எப்பயுமே நீங்க அமைதியா இருக்கணும், அடுத்த ஏழு நாள் அமைதியா இருக்கணும்னா கண்டிப்பா இருக்க முடியாது. அமைதியா இருக்க முடியலன்ற ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அது வேற மாதிரியான ஒரு வழியை கொடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் கோவப்படவே மாட்டேன். நான் கூட நினைச்சேன், சரி கோவப்படவே மாட்டாங்களா அப்போனா எப்படி அப்படின்னு. கோபத்தை வெளிக்காட்ட மாட்டேன். கோபத்தை வெளிக்காட்டினா கூட கொஞ்சம் பிரச்சனை தான். கோபத்தை வெளிக்காட்டலைன்னா நிறைய பிரச்சனை. எதுவாக இருந்தாலும் வெளிக்காட்டிடணும், உள்ளே வச்சிருக்க கூடாது. அப்போ உள்ளே வச்சிருக்காம இருக்கக்கூடிய கோபம்தான், கோபத்தை காட்டாம கோபத்தை கோபம் இல்லாம வாழ்ற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. ஆனா அது அவ்வளோ சீக்கிரம் நடந்துடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையணும். நான் சட்டுன்னு மாறிட்டேன் அப்படின்னா நீங்க மாறலன்னு அர்த்தம். என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக வெளிப்படும் அந்த கோபம், அப்போ எல்லாமே அழிச்சிடும். இந்த டயட்டை பற்றி நம்ம நிறையா சொல்லணும். ஒரு வாரம் நான் எந்த ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன், என் உடம்புக்கு ஆகாததை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நாம் நினைப்போம். அந்த நேரத்தில் யாராவது நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ண வருவாங்க. இது மாதிரி என் பொண்ணுக்கு மேரேஜு, என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜு, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு. போகாமல் இருக்கவும் முடியாது, ஏன்னா நெருங்கின சொந்தமாக இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோம், நாம் இத்தனை நாள் வச்சிருந்த டயட்டு அன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அன்னைக்கு சாப்பாடு சும்மா ஏ ஒன்றா இருக்கு. நீங்கள் எங்கேருந்து நினைக்கிறீங்க போகும்போது நம்ம என்ன டயட்டை மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த ஃபுட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு லிமிட்டாக பண்ணுவோம். ஆனால் இலை ஃபுல்லாக என்னென்ன லட்டு, ஜாங்கிரி, பாதுஷா, குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வெரைட்டிஸ் எதுவுமே நம்ம வேண்டான்னு கஷ்டப்பட்டு நிறுத்தின அத்தனை சாப்பாடும் அதில் இருக்கு. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஏழு நாள் எட்டு நாள் பத்து நாளோ உள்ள ஒரு மாசமோ தேக்கி வச்சிருந்த அத்தனை தடையும் இந்த இடத்துல சட்டுன்னு தடை மீறப்படுகிறது. இப்போ என்ன பண்ணுறோம்? ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டோம். மறுபடியும் மேரேஜுக்கு யார் கூப்பிடுவாங்க? கூப்பிடும்போது பார்த்துக்கலாம். ஸோ மறுபடியும் நம்ம டயட்டை ரெடி பண்ணுவோம். இப்போ ரெடி ஆகிடுச்சா? இப்போ நாக்கு ருசியாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. மறுபடியும் இவ்வளோ நாள் அந்த நாக்குக்கு ருசி கொஞ்சம் நம்ம காட்டாமல் வச்சுருந்தோம், இப்போ காட்டிட்டோம். இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு மாதிரி மதம் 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 இருக்கும். கொஞ்சம் டயட்டை நிச்சயமாக ஃப்ரீ பண்ணுவோம். அதுக்கப்புறம் போக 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 இன்னும் டயட்டை ஃப்ரீ பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி. ஆக உடனுக்கு உடனே நான் குறைச்சி நான் என்னோட நான் யாருன்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க அத்தனை பேரும் அவங்களால உண்மையாக ஒரிஜினலாக அவங்களால இருக்கவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கும் நல்லது. Slow and steady. நம்ம ஆட்கள் உடனே டக்குன்னு ஓகே அப்படியா மாற்றணுமா மாற்றிடுவோம். காலைல நாலு மணிக்கா தோ எந்திரிச்சிடறேனே, எந்திரிச்சா பிரச்சனை சால்வ் ஆகிடுமா? சால்வ் ஆகிடுச்சுன்னா ஓகே நோ ப்ராப்ளம் எந்திரிச்சிடுறேன். கண்டிப்பாக எந்திரிப்பாங்க. அடுத்த நாள் டெஃபினட்டாக எந்திரிப்பாங்க நாலு மணிக்கு. அதுக்கு அடுத்த நாளும் எந்திரிப்பாங்க. அடுத்த நாள் கொஞ்சம் சந்தேகம், அதுக்கு அடுத்த நாள் சுத்தமாக சந்தேகம், அடுத்த ஆறாவது நாள் ஏழாவது நாள் எந்திரிக்க மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவங்க அஞ்சரைக்கு எந்திரிக்கலான்னுவாங்க. அதில் கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் அஞ்சரைன்றது அஞ்சு மணி, அஞ்சு மணின்றது நாலரை. இது வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி. பட் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், கோவப்படுறதா இருக்கட்டும், எல்லா விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒரு திருப்தி அடையணும். நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் அவசரப்படலை. எதுக்குமே அவசரப்பட்டால் வாழ்க்கை வாழ முடியாது, வாழ முடியாமல் போயிடும். எண்பது வயசுல சாக வேண்டிய ஒரு ஏஜ்னா அவசரப்பட்டீங்கன்னா அறுபதை தாண்டதே பெரிய கஷ்டம். ஸோ பொறுமையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துருவாங்க. இந்த அவசரம் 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 வேகம், இந்த வேகம்தான் ஒரு மனுஷனுடைய வளர்ச்சியை நிரந்தரமாக அழிக்குது. அதில் நீங்கள் ரொம்ப கட்டுக்கோப்போடு இருக்கணும். இதை எல்லாமே திரும்ப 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 நம்ம வாழ்க்கையில் வரணும்னா முதல்ல ஸ்லோ அண்ட் ஸ்டடி, இதில் உங்கள் மைண்டை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ கவனத்தோட நீங்கள் எல்லா வேலையும் செய்யணும்.
உங்கள் வாழ்க்கையில் கடவுளுடைய அந்த வருகை இருக்கே, அது ரொம்ப அற்புதமானது. எத்தனையோ பேருக்கு உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கல. இன்னும் நிறைய பேர் கடவுளை பற்றியும் வாழ்க்கை பற்றியும் டெஃபினேஷன் புரியாமலே கோயிலுக்கு போகிறாங்க, வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கடவுளை பற்றியும் ஓரளவுக்கு டெஃபினேஷன் கிடைக்குது, வாழ்க்கையை பற்றியும் டெஃபினேஷன் கிடைக்குது. நாம் எப்படிப்பட்டவங்க, அடுத்தவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ற விஷயத்துலையும் ஒரு மாதிரி டெஃபினேஷன்ஸ் கிடைக்குது. மூட நம்பிக்கை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம், எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம், ஒன்று கூட நம்ம விடவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நாம் எவ்வளவோ நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம், எங்கெங்கேயோ கற்றுக்கிட்டு இருக்கோம். Not only அன்பே சாய், எங்கெங்கேயோ எங்கெங்கே இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குதோ அது எல்லாம் எனக்கானது அப்படின்னு ரொம்ப ஜெனிவனாக ரொம்ப ஹானஸ்டாக இருக்கும். ஆனால் அப்படி யாருமே இல்லைங்க, நிறைய பேர் இல்லைங்க. சீரியஸாக நான் திரும்ப சொல்கிறேனே, ட்ரெயினில் போய் ஏறி நின்று உட்காந்து அப்படின்னா ஒரு வயசானவங்க யாராவது வந்தாங்கன்னா நிச்சயமாக நம்ம எழு எழுந்திருக்கிறோம். ஆனால் எழுந்திருக்காமல் இருக்கிறவங்க எத்தனை பேர்? அந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் உட்காந்துருக்கிற ஒரு சீட்டில் ஒருத்தவங்க மட்டும் எந்திரிச்சு உட்காருங்கன்னு சொல்கிறாங்க, மீதி இருக்கிறவங்க எந்திரிக்கலை. அந்த ஒருத்தவங்க தான் நாம. ஏன்னா அவங்க வயசானவங்க, வயசானவங்களுக்கு அதை வலி தாங்க முடியாது. நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ நம்ம பாட்டியோ நம்ம முன்னாடி நின்னா நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்போமா? அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம நிற்போம். நமக்கு சீட்டு கிடைக்கிற வரைக்கும் நாம் நிற்போம், அவங்கள எந்திரிக்க சொல்ல மாட்டோம். பட் இந்த வித்தியாசம்தான் மற்றவங்களுக்கும் நமக்கும் வேறுபடுத்தி காட்டுது. அப்போ நமக்கு யாரும் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, உண்மையா ஒரு உணர்வுகள் மூலமா மற்றவங்க சொல்லி கொடுத்தாலும் நாம ஐயோ ஒரு வயசானவங்க நிற்கிறாங்களே, அவங்களுக்கு நாம இடம் கொடுக்கணுமே, இது நம்ம அவங்களுக்கு தேங்க்ஸ்லாம் எதிர்பார்க்கல, உட்காருங்கம்மான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போகிறோம். வேற ஏதோ இடம் இருந்தால் பார்க்குறோம், இல்லை அவங்க முன்னாடி நிற்கிறது கூட தயங்குறோம். ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. இது செய்கிறோமா இல்லையா? எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க? செஞ்சவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். செய்யாதவங்க தப்பு தப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி செய்யலைன்னா பிரச்சனை இல்லை. அந் அந்த இடத்துல உங்கள் சொந்தம், உங்களுக்கு நெருங்கின சொந்தம், உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ மனசில் கொஞ்சம் அவங்கள நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உட்காரதுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் கொடுங்க, இல்லாட்டி கொடுக்க வேண்டாம். அது உங்கள் விருப்பம். கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காரு நம்மளை.
நீங்கள் எப்படி கொஞ்சமாவது மாறி இருக்கீங்களா? இல்லை மாறாமல் அப்படியே இருக்கீங்களா? மாறிதானே ஆகணும். ஏன் மாறாமல் இருக்கீங்க? இதெல்லாம் கடவுள் அப்பப்போ ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு திருப்தி எப்போ கிடைக்குதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையும் திருப்தியாக்கப்படும். அவருக்கு திருப்தி கிடைக்கலன்னா இன்னமும் பயிற்சி தான். ஒருத்தவங்க பயிற்சியிலேருந்து தேர்ச்சி பெறுவதை வச்சு தான் அவங்க அடுத்த கட்டம். அந்த பயிற்சியில் அவங்க தேர்ச்சி அடையலை அப்படின்னா பயிற்சியை கண்டினியூ. அதில் பத்து பேரில் ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றுறாங்க, மீதி எட்டு பேர் அங்கே இருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் முடிவு பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயிற்சியில் தான் இருக்கீங்களா இல்லை தேர்ச்சி அடைஞ்சிட்டிங்களா, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கை வாழப்போகிறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நீங்கள் மனசில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான வழிகளை நீங்கள் உருவாக்கணும். சாயப்பா நினைச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாழ்வீர்கள். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியாது. அவர் எதிர்பார்த்தபடி அவருடைய கணக்கு நம்ம கணக்கோட மேட்ச் ஆகி இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அத்தனை விசேஷமான நிகழ்வுகளையும் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அது கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில் தடை இருக்கு, தாமதம் இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா? ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? ஏதோ குளறுபடி இருக்கா? குறைகள் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா என்ன, எங்கே இருந்த இந்த குளறுபடி ஸ்டார்ட் ஆகுது, என்ன குறை இருக்குதுன்னு கொஞ்சம் ஆர்வமாக நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்படி உள்ள உங்களுக்குள்ள அதை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பதில்கள் அந்த குழப்பத்துல இருந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே சட்டு புட்டு அப்படின்னு நாம் கண்ணா பின்னான்னு எகிறதும் குதிக்கிறதும் கோபத்தில் பேசுறதும் வார்த்தைகளை அள்ளி அள்ளி விடுறதோ இது மற்றவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பை ஏற்படுத்துவதற்கு ஈஸியாக போயிடும். எல்லாரும் பாருங்களேன், நம்மளை எல்லாரும் நேசிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம நடந்துக்கிற விதமோ எல்லாரும் இருக்கிற மாதிரி.
எல்லாரும் என்னை பாராட்டணும், எல்லாரும் என் மேலே அன்பு வைக்கணும், எல்லாரும் என்னை வாயார புகழணும், எல்லாரும் என்னை விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி தாட்டு எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் நம்ம நடந்துக்கிறது அத்தனையும் பார்த்தீங்கன்னா எம்என் நம்பியார் மாதிரி ஆயிட்டோம். வில்லன் இருக்காங்கல்ல பழைய காலத்தில், அவரை மாதிரி ஆயிட்டோம். எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல எம்என் நம்பியார் மாதிரி நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் எம்ஜிஆர் எப்படி இருக்கணும்னா அவருடைய கேரக்டர்ஸாக இருக்கணும். எம்ஜிஆர் கேரக்டரை வெளியில் எக்ஸ்பிரஸ் கொடுக்குறோம், எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே எம்என் நம்பியாரை நம்ம அவரை வச்சு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு எப்படி நடக்கும் உங்கள் லைஃபு, எப்படி உங்களுக்கு வெளியில் அடையாளப்படுத்த முடியும்னா நீங்கள் ஒரு வில்லன் நடிகர். அப்போ தான் நமக்கு ஷாக் ஆகும், என்னது நான் வில்லன் நடிக்கிறா, நான் எம்ஜிஆர் மாதிரி, நான் நல்லது செய்ய தான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் நீ நினைக்கிற, ஆனால் நீ செய்யலையே, நீ நிறைய பேருக்கு நல்லது செய்யலை, நீ செய்கிறன்னு நினைக்கிற, ஆனால் நீ செய்யலை. இதை புரிஞ்சிக்கவே இல்லாமல் உன் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இதெல்லாம் யாராவது நாளைக்கு புள்ளி வைப்பாங்க, இல்லை பல கேள்விகள் கேட்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம பதில்கள் சொல்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே கேள்விகளை கேட்டுக்கோங்க, பதில்களை சொல்லிக்கோங்க. உங்கள் கேள்விகள் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டதாக தான் பதில்கள் இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதில் மாற்றி என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணுமோ அதை உள்ளேயும் வெளியேயும் ஒன்றாவே செய்யுங்க. மாறி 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 நடிப்புன்றது வேண்டவே வேண்டாம். நடிக்கிறவங்க மட்டும் நடிக்கட்டும், நாமள நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாமெல்லாம் யாருக்கும் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம நடிக்க ஆரம்பிச்சிட்டா கடவுள் நம்மளை காப்பாற்றாம போயிடுவார். அந்த ஒரு விஷயத்தை உள் வச்சுக்கிட்டாவது எல்லாரும் ரொம்ப தெளிவாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக வாழணும். வாழக்கூடிய நாட்கள் எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே நாம் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு நம்ம பாவத்தை போக்கி புண்ணியத்தை அதிகரித்து இந்த பிறவிலும் மட்டும் இல்லை, வர எல்லா பிறவிகளிலும் நாம் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.